இப்படி ஒரு டம்ளர் நிறைய மண்ணை போட்டு குடிச்சா எப்படி இருக்கும்?
April fool.
இது பேரு கோல்டு மிலோ. டேஸ்ட் சும்மா அசத்தலா இருந்தது. இது மட்டும் இல்லைங்க, சூப்பரான டெசர்ட் ஐட்டம் சாப்பிடுறதுக்கு இங்க வந்தா போதும். இவங்களோட ட்ரிபிள் சாக்லேட் கேக் சாப்பிட்டு டேஸ்ட்ல சும்மா மயங்கியே போயிட்டேன். இவங்களோட டாப் சேலரி இவங்களோட கிரசான்ஸ் தான். டேஸ்ட் சும்மா அல்டிமேட். இவங்க கிட்ட எக்லெஸ் ஆப்ஷன்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்ல இருந்து மிட் நைட் ஒன் ஏஎம் வரைக்கும் எல்லா நாளையும் ஓபன்ல இருக்கும். இந்த தெரப்பி புஷ் கார்ட் நம்மளோட அசோக் நகர்ல தாங்க இருக்கு. Party orders and franchise opportunities கூட இவங்க கிட்ட இருக்கு. தெரப்பி பத்தி இவங்க கிட்டயே கேட்டலாம்.
ஸோ தெரப்பி வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு கெஃபே வந்துட்டு ஒரு கார்ட்குள்ளே கொண்டு வந்திருக்கிறோம். எல்லா இன்டர்நேஷ்னல் கவர்மெண்ட் டெசர்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு பாக்கெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஸ்ட்ரீட் கார்ட்டில் இருக்கிறதுல தான் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம்.
உங்களுக்கும் மத்தவங்களுக்கும் என்ன டிஃபரன்ஸ், அதை பத்தி சொல்லுங்க.
எங்களோட யூஎஸ்பியே வந்துட்டு எங்களோட ப்ராடக்ட் தான். நாங்கள் ரா மெட்டீரியல்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு டாப் நாச்சாக இருக்கும். At the price point what we give and what we are baking is, I think that's where you know we we stand separate. And not only that, the very exciting news, we are coming up in so many locations. Stay tuned to that.
இந்த ரீலை உங்களோட டெசர்ட் லவர் ஃப்ரெண்டுக்கு மறக்காம ஷேர் பண்ணிடுங்க.